ஓம் நம சிவாய நமக. நாம் இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, மிகச்சிறந்த நடிகருடைய ஜாதகம் எப்படி இருக்கும், அந்த ஜாதகத்தில் கிரக நிலைகள் எப்படி இருக்கும், என்ன ஜோதிட விதிகள் இருந்த காரணத்தினால அவங்க மிகப்பெரிய நடிகர் ஆனாங்க அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த நடிகரோட ஜாதகத்தை சிஆர்பி மெத்தேடில் அனலைஸ் பண்ண போகிறோம். சிஆர்பி மெத்தேடு அப்படின்னா என்ன அப்படின்னு முதல்ல புரிஞ்சுக்கிறதுக்கு முயற்சி செய்வோம். நடைமுறையில் சித்தர்கள் சொல்லி வச்சிருக்கிற அடிப்படையில் கிரகங்கள் தங்களுக்குள் தொடர்பை ஏற்படுத்திக்குது, அதாவது கனெக்ஷனை ஏற்படுத்திக்குது. எப்படின்னா, இரண்டு கிரகங்கள் ஒரே வீட்டில் இருந்தாலும் தொடர்பு ஏற்படும். ஒரு கிரகம் மற்றொரு கிரகத்தின் வீட்டில் அமர்ந்தாலும் தொடர்பு ஏற்படும். ஒரு கிரகம் மற்றொரு கிரகத்தின் நட்சத்திரத்தில் அமர்ந்தாலும் தொடர்பு ஏற்படும். அது மாதிரி பார்வை தொடர்பு ஏற்படும். இதெல்லாம் நடைமுறையில் பயன்பட்டுட்டு வருது. இது இல்லாமல் மேலும் சில முறைகளில் கிரகங்கள் கனெக்ஷனை ஏற்படுத்திக்குது அப்படிங்கிறத என்னால் அறிய முடிஞ்சது. அந்த விஷயங்களை முதல்ல உங்களுக்கு நான் சொல்லிடுறேன். ஏன்னா இது புரிஞ்சிருந்தால் மட்டும்தான் ஜோதிடத்தில் நான் கண்டுபிடிச்ச விஷயங்கள் உங்களால் உள்வாங்கிக்க முடியும். சிஆர்பி மெத்தடில் கிரகங்கள் எப்படி இணையுது அப்படின்னா, ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த ஸ்லைடை பாருங்கள். தனுசு ராசியில் பூராடம் நட்சத்திரத்தில் சூரியன் இருக்குது. மீன ராசியில் உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் சந்திரன் இருக்குது. அதாவது பதம் நட்சத்திரத்தில் அமர்ந்த கிரகங்கள் இணையும் அப்படிங்கிறது முதல் விதி. எப்படின்னா, ஒரு நட்சத்திரத்தில் இருந்து ஏழாவது நட்சத்திரம் வதம் நட்சத்திரம். உதாரணத்துக்கு ஸ்லைடில் தெரிகிற பூராடம் நட்சத்திரத்தில் இருந்து ஏழாவது நட்சத்திரம் உத்திரட்டாதி நட்சத்திரம். பூராடம் நட்சத்திரத்தில் சூரியனும் உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் சந்திரனும் இருந்தால் அவங்க ரெண்டு பேரும் கனெக்ட் ஆகிட்டாங்க அப்படின்னு பொருள்.
அதே மாதிரி வைநாசிகம் நட்சத்திரத்தில் ரெண்டு கிரகங்கள் இருந்தால் அவை இணைந்ததாக எடுத்துக்கணும். உதாரணத்துக்கு ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த ஸ்லைடை பாருங்கள். பூராடம் நட்சத்திரம், அதிலிருந்து இருபத்தி ரெண்டாவது நட்சத்திரம் சித்திரை. என்னன்னு சொல்லுவாங்கன்னா இதைய வைநாசிக நட்சத்திரம் அப்படின்னு சொல்லுவாங்க. கொஞ்சம் எளிமையாக புரிஞ்சுக்கணும் அப்படின்னா பூராடம் நட்சத்திரத்திலிருந்து கிளாக் வைஸில் எண்ணி வரும்போது ஏழாவது நட்சத்திரம் உத்திரட்டாதி. அதே மாதிரி ஆன்டி கிளாக் வைஸில் எண்ணி வரும் பொழுது ஏழாவது நட்சத்திரம் சித்திரை. இந்த ஆன்டி கிளாக் வைஸில் வர்ற ஏழாவது நட்சத்திரத்தை தான் வைநாசிக நட்சத்திரம் அப்படின்னு சொல்கிறாங்க. எப்படி இருந்தாலும் பூராடம் நட்சத்திரத்தில் ஒரு கிரகமும் அதிலிருந்து ஆன்டி கிளாக் வைஸில் ஏழாவது நட்சத்திரத்தில் ஒரு கிரகமும் இருந்தால் அந்த இரண்டு கிரகமும் கனெக்ஷனை ஏற்படுத்திக்கும். அதுபோல் வேதை நட்சத்திரத்தில் இருக்கிற கிரகங்கள் இணையும். வேதை நட்சத்திரம் அப்படிங்கிறது பொண்ணு மாப்பிள்ளை பொருத்தம் பார்க்குறதுல பயன்படுற லிஸ்ட்டு. இங்கே நான் எப்படி பயன்படுத்தியிருக்கேன் அப்படின்னா அந்த வேதை நட்சத்திரத்தில் அமர்ந்த கிரகங்கள் கனெக்ட் ஆகிக்கும் அப்படிங்கிற விதத்தில் பயன்படுத்தியிருக்கேன். உதாரணத்துக்கு தனுசு ராசியில் பூராடம் நட்சத்திரத்தில் சூரியன் இருக்கிறதா வச்சுக்கோங்க. பூராடம் நட்சத்திரத்திற்கு வேதை நட்சத்திரம் பூசம். அப்போது பூசம் நட்சத்திரத்தில் ஒரு கிரகமும் பூராடம் நட்சத்திரத்தில் ஒரு கிரகமும் இருந்தால் அந்த கிரகங்கள் இணைந்ததாக பொருள். அடுத்தது ஒரு கிரகத்தின் மூன்று நட்சத்திரங்களில் அமர்ந்த கிரகங்கள் இணையும். உதாரணத்திற்கு சுக்கிரனோட நட்சத்திரத்தை எடுத்துக்குவோம். சுக்கிரனுடைய மூன்று நட்சத்திரங்கள் என்னன்னா பரணி, பூரம், பூராடம். இப்போ தனுசு ராசியில் இருக்கிற பூராடம் நட்சத்திரத்தில் ஒரு கிரகம் இருக்கிறதா வச்சுக்கிட்டா அந்த கிரகமும் பரணி நட்சத்திரத்தில் இருக்கிற ஒரு கிரகத்தோடு தொடர்பை ஏற்படுத்தும், அல்லது பூரம் நட்சத்திரத்தில் இருக்கிற கிரகத்தோடு தொடர்பை ஏற்படுத்தும் அப்படிங்கிறது விதி. அப்போ இந்த திரிகோண நட்சத்திரங்களில் உள்ள கிரகங்கள் இணையும். அதே சமயம் திரிகோண நட்சத்திரங்களில் அமர்ந்த கிரகங்களை நூற்றி இருபது டிகிரி கிளாக் வைஸ்லேயோ ஆன்டி கிளாக் வைஸ்லேயோ நம்ம டிரான்ஸ்ஃபர் பண்ணி பார்க்கலாம் அப்படிங்கிறது சிஆர்பி மெத்தேடோட நாலாவது முறை. அடுத்தது ஒரு கிரகம் அமர இடம் கொடுத்த வீட்டு அதிபதி மூலமாக கிரக தொடர்பு ஏற்படும். உதாரணத்துக்கு ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த ஸ்லைடை பாருங்கள். மேச ராசியில் குரு இருக்குது.
கன்னி ராசியில் சந்திரன் இருக்குது. குருவுக்கும் சந்திரனுக்கும் இயல்பான முறையில் கனெக்ஷன் ஏற்படாது. சிஆர்பி மெத்தடில் பார்த்தீங்கன்னா குரு அமர வீடு கொடுத்த கிரகம் செவ்வாய். அப்போது குரு அமர வீடு கொடுத்த செவ்வாய் எந்த ராசியில் இருக்கோ அந்த கிரகத்தோடு கனெக்ஷனை ஏற்படுத்திக்கும். அடுத்த விதி, ஒரு கிரகம் அமர இடம் கொடுத்த நட்சத்திர அதிபதி மூலமாக கிரக தொடர்பு ஏற்படும் அப்படிங்கிறது அடுத்த விதி. உதாரணத்துக்கு மேச ராசியில் சந்திரன் இருக்குது, மகர ராசியில் குரு இருக்குது. இந்த இரண்டு கிரகத்திற்கும் எந்த விதத்திலையும் தொடர்பு ஏற்படலை. அதே சமயம் சந்திரன் அஸ்வினி நட்சத்திரத்தில் அமர்ந்திருக்கும் பொழுது அமர்ந்த நட்சத்திர அதிபதி கேது குருவோட இருக்கும் பட்சத்தில் சந்திரனும் குருவும் கனெக்ட் ஆகிருச்சு அப்படின்னு அர்த்தம். இந்த ஆறு முறைகளில் தான் சிஆர்பி மெத்தேடு செயல்படுது அப்படிங்கிறத உங்களுக்கு குறிப்பு கொடுத்துட்டு மிகச்சிறந்த நடிகரான ஐஸ்வர்யா ராய் அவர்களோட ஜாதகத்தை ஆய்வு செய்யலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சினிமா துறையில் ஒருத்தங்க புகழ் பெற்று இருக்கணும் அப்படின்னா அதற்கு சிஆர்பி மெத்தடில் ஒன்பது விதிகள் நான் கண்டுபிடிச்சிருக்கேன். இந்த விதிகள்லாம் எந்த புக்லேயும் இல்லை. பல மிகச்சிறந்த நடிகரோட ஜாதகத்தை எடுத்து ஆய்வு செஞ்சு அதிலிருந்து கண்டுபிடிச்சது தான் இந்த விதிகள். ஸ்க்ரீனில் ப்ளூ கலர் பாக்ஸில் காட்டியிருக்கேன் பாருங்கள். அதில் முதல் விதி, லக்னத்திற்கு சூரியன் தொடர்பு வரும் பொழுது அவங்க மிகப்பெரிய நடிகராகிறாங்க அப்படிங்கிறத என்னால் உணர முடிஞ்சுது. இங்கே நடிகர் ஐஸ்வர்யா ராய் பிறந்தது துலா லக்னத்தில். லக்னத்திலேயே சூரியன் இருக்கு பாருங்க. அந்த விதத்தில் லக்னத்திற்கு சூரியன் தொடர்பு கிடைச்சிருக்கு. அடுத்தது லக்னத்திற்கு சந்திரன் தொடர்பு. துலா லக்னத்திற்கு அதிபதியான சுக்கிரன் தனுசு ராசியில் இருக்கு, கூடயே சந்திரன் இருக்கு. அப்போ சுக்கிரனும் சந்திரனும் இணைஞ்சதால லக்னத்திற்கு சந்திரன் தொடர்பு வந்திருக்குன்னு பொருள். அடுத்தது லக்னத்திற்கு செவ்வாய் தொடர்பு. துலா லக்னத்திற்கு ஏழாம் வீட்டில் இருக்கிற செவ்வாய் தனது ஏழாம் பார்வை மூலமாக லக்னத்தை பார்க்கறதால லக்னத்திற்கு செவ்வாய் தொடர்பு வந்திருக்குன்னு புரிஞ்சுக்கணும். அடுத்தது லக்னத்திற்கு சுக்கிரன் தொடர்பு. துலா லக்னத்திற்கு லக்னாதிபதி யாரு? சுக்கிரன். அதனால் இதற்கு தனி கனெக்ஷனை நம்ம பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை.
ரெண்டு பதினொன்று தொடர்பு. இங்கே துலா லக்னத்திற்கு இரண்டாம் வீட்டு அதிபதி செவ்வாய், பதினொன்றாம் வீட்டு அதிபதி சூரியன். இப்போது அந்த பதினொன்றாம் வீட்டு அதிபதி சூரியன் லக்னத்திலேயே இருக்குது. லக்னத்தில் இருக்கிற சூரியனை இரண்டாம் வீட்டு அதிபதி செவ்வாய் நேரடியாக பார்க்கறதால ரெண்டு பதினொன்று கனெக்ட் ஆகிருக்குங்கிறத நம்ம புரிஞ்சுக்க முடியுது. அடுத்தது ஏழு பதினொன்று தொடர்பு. இப்போ சொன்ன அதே முறையில் தான் இந்த கனெக்ஷன் ஏற்படுது. எப்படின்னா, துலா லக்னத்திற்கு ஏழாம் வீட்டு அதிபதி செவ்வாய், பதினொன்றாம் வீட்டு அதிபதி சூரியன் லக்னத்தில் இருக்குது. அதை நேரடியாக ஏழாம் பார்வையாக பார்க்கறதால ஏழு பதினொன்று கனெக்ட் ஆகிருக்குன்னு நம்ம புரிஞ்சுக்க முடியுது. ஏழாம் வீட்டிற்கு குரு தொடர்பு அப்படிங்கிறது அடுத்த ரூல். இங்கே எப்படி வருதுன்னு பாருங்க. ஏழாம் வீட்டு அதிபதி செவ்வாய் அஸ்வினி நட்சத்திரத்தில் இருக்கு. குரு மகர ராசியில திருவோணம் நட்சத்திரத்தில் இருக்கு. நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், வதம் நட்சத்திரத்தில் அமர்ந்த கிரகங்கள் இணையும் அப்படின்னு. அந்த விதத்தில் அஸ்வினி நட்சத்திரமும் திருவோணம் நட்சத்திரமும் வதை நட்சத்திரங்கள். அப்போ இதில் அமர்ந்த கிரகங்கள் இணையும் அப்படின்னா ஏழாம் வீட்டு அதிபதி செவ்வாயும் குருவும் கனெக்டாக இருக்காங்க அப்படின்னு புரிஞ்சுக்கணும். அடுத்தது பத்தாம் வீட்டிற்கு குரு தொடர்பு எப்படி வருதுன்னா, துலா லக்னத்திற்கு நாலாம் வீட்டில் இருக்கிற குரு தனது ஏழாம் பார்வை மூலமாக கடக ராசியாக பார்க்கறதுனால பத்தாம் வீட்டிற்கு குரு தொடர்பு கிடைச்சிருக்குங்கிறத நம்ம பார்க்க முடியுது. கடைசி ரூல், பத்தாம் வீட்டிற்கு ராகு தொடர்பு. துலா லக்னத்திற்கு பத்தாம் வீட்டு அதிபதியானது சந்திரன் தனுசு ராசியில் இருக்கு. அந்த ராகு பகவான் நேரடியாக சந்திரனோட இணைஞ்சிருக்கிறதால பத்தாம் வீட்டிற்கு சந்திரன் தொடர்பு கிடைச்சிருக்கு அப்படின்னு நம்மளால் பார்க்க முடியுது. இந்த விதத்தில் சிஆர்பி மெத்தடில் நான் கண்டுபிடிச்சிருக்கிற ஒன்பது விதிகளும் திருமதி ஐஸ்வர்யா ராய் அவர்களுக்கு முழுமையாக எளிமையாக புரிஞ்சுக்கிற விதத்தில் பொருந்தி வர்றதை பார்க்க முடியுது. இந்த மாதிரி ஒரு மிகச்சிறந்த நடிகரோட ஜாதகத்தை அடுத்த வீடியோவில் எடுத்து அனலைஸ் பண்ணி உங்களுக்கு காட்டுறேன். திருச்சிற்றம்பலம்.